தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு மிகவும் பிரம்மாண்டமாய் நடக்க இருக்கிறது. ஆனால் அந்த மாநாட்டில் நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பேச இருந்த பேச்சு வந்து கசிந்தது, அதாவது வெளியானது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்லாம் ஒன்றும் வரல. மிஞ்சி போனால் எல்லா தலைவர்களும் என்ன பேசுவாங்க, குறிப்பாக விஜய் பேசுகிறத வச்சு என்ன பேச முடியும் அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மதுரை கண்டிப்பாக கோவலன் கண்ணகி அப்படின்ற அவங்களோட கேரக்டர் எடுத்து பேசுவாங்க. அதில் குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் சிலம்பு கூறும் மூணு உண்மைகள் பற்றி பேசுகிறதுக்குரிய வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூச்சாகும் அப்படின்றத வச்சு இப்போ ரெண்டு கஸ்டோடியல் டெத், அதாவது விஜய் வந்து இப்போ ரீசெண்டாக அந்த நடந்த போராட்டத்தில் அந்த கஸ்டோடியல் டெத், அதாவது காவலர்களால் கொல்லப்பட்ட அந்த மரணத்தை குறித்து பேசுவதற்குரிய வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கிறது. சாத்தான்குளத்தில் நடந்தது. அடுத்து அஜித்குமார் சிவகங்கை அவங்களுக்கு நடந்த அந்த கஸ்டோடியல் டெத்தை பற்றி பேசுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்ற இந்த ஒரு சிலம்பு கூறும் மூன்று உண்மைகளில் மூன்றாவது இருக்கிற அந்த உண்மையை குறித்தும் அந்த பேசுறதுக்குரிய வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது ஒரு கனெக்ஷன் தான். மதுரை, சிலப்பதிகாரம், பாண்டிய நாடு அப்படி இப்படின்னு பேசிட்டு அரசாங்கத்தையும் கேள்வி கேட்கணும் அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு ஃப்ளோ இருக்கும். ரீசெண்டாக நடந்ததை கரண்ட் அஃபேர்ஸ் இதை யூஸ் பண்ணி கேள்வி கேட்பாங்க. அடுத்து இதுக்கு முன்னால் மக்கள் ரொம்ப பிரபலமாக கேள்விப்பட்ட இந்த இன்சிடெண்ட்டையும் டேக் பண்ணி பிரமாதமான ஒரு பேச்சாக பேசுறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கசிந்த செய்தி கசிவல்ல நிஜமாக மாறுமா அப்படின்றது பார்ப்போம். நன்றி.